வணக்கம் உறவுகளே, நாம் கடலுக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம். நாம் பெரிய போட்டை ஆங்கர் போட்டு, பெரிய போட்டு ஆங்கரில் இருக்குது. ரெண்டு சின்ன போட்டும் சைடில் கட்டி போட்டிருக்கோம். நம்ம ஒரு சின்ன போட்டில் நைட்டு மீன் பிடிக்க போகிறதுக்கு வலையெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி போட்டாச்சு. நம்ம வலையெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க கடலுக்கு மீன் பிடிக்க போகிற போட்டு இதுதான். இந்த போட்டில் நாம் ஒரு பறவை, நீர்மூழ்கி காக்கை, நீர் காக்கைன்னு சொல்லுவோம். அது மீனெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டுட்டு வயிறு நிறைஞ்சி தன்னோட சிறகுகளை காய வைக்கிறதுக்காக வந்து நிற்குது பாருங்கள் உறவுகளை. நாம் இதை நிற்க விட்டுறலாம், ஆனால் இது நம்மளை போட்டை ஃபுல்லாக தூரி எல்லாத்தையும் நாசம் பண்ணிடும். அதுக்காகவே நாம் இதை நிற்க விட முடியாது. அதனால் இதை துரத்தி தண்ணியிலே விட போகிறோம். அது மறுபடியும் துரத்தி தண்ணியில் விட்டாச்சு. வேறு வழி இல்லை. அதை இங்கே இளைப்பாற விட்டால் நமக்கு இங்கே எல்லாத்துலேயும் தூரி நாசம் பண்ணி நமக்கு வேலை தந்துடும். அதனால் அதை துரத்தி விட்டாச்சு. ஓகே உறவுகளே, பாய்.